ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம ராஜேஸ்வரி வந்து எப்படியாச்சும் மிரட்டி அவ வாயிலே உண்மையை வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெரியம்மா பயங்கரமான பிளானை போட்டாங்க. அது சொதப்பிடுச்சா ஊற்றிக்கிச்சான்னு பார்க்குறீங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக இதாகிடுச்சுங்க. ஏன்னா அந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு மல்லி அங்கே வீடியோ எடுத்துருக்காங்க, அது தெரியாமல் எல்லாத்தையும் உளறிட்டு இருக்காங்க. இப்போ என்ன வேணும் உனக்கு, எதுக்கு இப்போ ஓவராக பேசிகிட்டு இருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெரியம்மாவை கேட்க உடனே நீ எவ்வளோ தப்பு பண்ணிவிட்டு இப்போ நல்லவளாகவே நடிச்சுங்கிறிய, அதுவும் இல்லாமல் விஜய் தம்பிக்கிட்ட கூடவே இருந்து நல்ல மாதிரியே நடிச்சு இப்போ எப்படி உனக்கு புத்தி மாறிச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கேட்டுட்டு இருக்கேன். என்னது அவங்ககிட்ட நான் நல்ல மாதிரி நடிச்சேன், நான் எப்போ நல்ல மாதிரி நடித்தேன்? நான் எப்போவுமே இப்படி தான் இருக்கேன். நான் இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே இந்த சொத்தெல்லாம் ஆட்டியா போடணும்னு நான் எப்போவோ இது பண்ணிட்டேன். நான் அதை எழுதி வாங்குறதுக்காக தான் இந்த வீட்டுக்கே வந்தேன். ஆனால் அவன் இருந்துக்கிட்டு தான் அந்த மல்லியை கல்யாணம் பண்ணுற வெண்பாவை இது பண்ணுறான் அப்படின்னு இப்படின்னு சொல்லிட்டு ஓ ரசீனா போட்டு நான் எத்தனை நாளைக்கு நான் சும்மா இருக்க முடியும் சொல்லு? ஏதோ கொஞ்ச நாளைக்கு ஓவராக பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்கலாம். ரொம்ப நாளைக்கு அமைதியாக இருக்கிறதுக்கு நான் என்ன பச்சை புள்ளியா சொல்லு? இத்தனை நாள் அமைதியாக இருந்தேன்னா அதுக்கு காரணம் நான் வந்து என்னோடய அறியாமையால் தான் அப்படி இருந்தேனே தவிர மற்றபடி வேறு எதுவும் இல்லை. அதனால தான் இந்த மல்லியை வந்து எப்படியாச்சும் வீட்டை விட்டு துரத்திட்டுங்கன்னா அதுக்கப்புறம் நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நானும் எத்தனை அட்டப்பட்டு தான் பண்ணுறது சொல்லுங்கள். எனக்கு என்ன வேறு வேலை இல்லையா? உங்களெல்லாம் வீட்டை விட்டு துரத்துறது, உங்களுக்கெல்லாம் சோறு போடுறது இதான் எனக்கு வேலை. அதனால தான் அதிரடியாக முடிவெடுத்துட்டேன். இப்போ வந்து எல்லா சொத்தையும் என் பேரில், அதுவும் இல்லாமல் அந்த இன்வெஸ்டர்ஸ் எல்லாத்தையும் தூண்டி விட்டு அவன் மேலே கேஸ் போட சொன்னது, அப்புறம் குடோன் தீ பிடிச்சது எல்லாத்துக்குமே காரணம் நானே. நீ என்ன வேணால் போய் பண்ணிக்கோ, என்ன வேணால் செஞ்சுக்கோ, எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு பேசினுக்கிறாங்க. அப்படி பாவி, இதெல்லாம் பண்ணுறதுக்கு உனக்கு வெக்கமாக இல்லை, எப்படி சொந்த தம்பிக்கு இதெல்லாம் பண்ணுறதுக்கு உனக்கு இப்படி வந்துச்சு ஞாபகம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, அடைச்சி வயமுடு, பணம் இருந்தால் இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை, வேறு எது வேணாலும் விலைக்கு கூட வாங்கிடலாம். சும்மா இதை போய் ஒரு விஷயமா பேசிகிட்டு இருக்க. முதல்ல நீ எதுக்காக நின்றுட்டு இருக்க? இந்த சொத்து பற்றி எல்லாமே என் பேரில் மாறிடுச்சு, இனிமேல் நீ இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு தகுதியே இல்லை, தயவு செஞ்சு கிளம்பிடு அப்படின்னு சொல்ல, என்னது என் மாப்பிள்ளைய ஜெயிலில் தள்ளலாம், என்ன வீட்டை விட்டு போக சொல்கிறான் அப்படின்னு கழுத்தை பிடிச்சி கரகரன்னு நினைக்கிறாங்க. உடனே அங்கே இருக்கிற செக்யூரிட்டியை கூப்பிட்டு, செக்யூரிட்டி முதல்ல இவளை வந்து வெளியே கூப்பிட்டு போ, இவ ஓவராக பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்க வந்துட்டு தர தர இழுத்துன்னு போய் வெளியே விட்டுறாங்க. அதுக்கப்புறம் ரெக்கார்ட் ஆயிடுது எல்லாமே. இது தெரியாமல் இந்த ராஜேஸ்வரி ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்கா. ஏய் ராஜேஸ்வரி, உன்னை நான் நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேன், நான் உன்னை நிம்மதியாக இருக்க விடுவேன்னு நான் கனவுல கூட நினைக்காத, நீ பண்ண எல்லா அக்கிரமத்துக்கும் நீ பதில் சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சாபம் விட்டுருக்கிறாங்க. உடனே போ போ பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு உன்னால வீட்டுக்குள்ளே விட்ட பற்றியா, அதுதான் என் தப்பு, இவ்வளோ பேசுகிறேன்னா நீ பேசு, வேற என்ன பண்ணுவ பேசு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டி விட்டுறாங்க அவங்களும். அதுக்கப்புறம் அங்கே நடக்கிறது எதுவுமே தெரியாமல் முழிச்சு நின்றுக்கிறாங்க. அப்புறமா போய் இந்த வீடியோ ஆதாரம் எல்லாத்தையுமே விஜய்கிட்ட காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெரியம்மா சொல்கிறாங்க. ஆனால் அவங்க சொல்கிற எதுக்குமே நம்ம மல்லி வந்து ஒத்தே வரல. ஏன் தெரியுமா? அது என்னதான் சொன்னாலும் செவடங்க அதில் சங்கூதன மாதிரி தான். இந்த ராஜேஸ்வரி வந்து நல்லவே நல்லவேன்னு சொல்லிட்டு அக்கா அப்படின்ற ஒரு பெரிய பதவியில் வச்சுட்டுக்கிறார் இல்லையா நம்ம விஜய் சார். அதனால் என்ன சொன்னாலும் நம்ம போகிறதுல ஆதாரத்தோடு நம்ம சொன்னாலும் அவர் கண்டிப்பாக நம்ப மாட்டார்.
அந்த ராஜேஸ்வரியே வந்து நான் தான் உன்னை ஏமாத்துறேன் அப்படின்னு சொன்னாலும் அவர் நம்ப போகிறதில்ல. எதுக்கு பெரியம்மா இதெல்லாம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசி விட்டுறாங்க. சரி என்ன தான் பண்ணுறது அப்படின்னா நம்ம வேறு வழியில தான் அவருக்கு புரிய வைக்கணும். இந்த வழியில் போய் புரிய வச்சிங்கன்னா கண்டிப்பாக அவர் நம்பவும் மாட்டார், அதை ஏற்றுக்கவும் மாட்டார். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க பெரியம்மா, நம்ம ஏதாச்சும் ஒரு பிளான் பண்ணி அவளை சரியான இதில் சிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பிளான் போடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. சரி நீங்கள் போகிற பிளானை வச்சு நல்லா போடுங்க, ஏன்னா இப்படியே இருந்துச்சுன்னா கடைசி வரையும் ஒரு ஜெயிலில் தான் இருக்கணும், அதுக்கப்புறம் நீங்களும் வேஸ்ட்டாக தான் போகணும். அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக முடிவு எடுத்தீங்கன்னா எதுவாக இருந்தாலும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லோரும் ஃபீல் பண்ணுறது அவங்களுக்கு கேட்டுச்சோ என்னவோ தெரியல. அதிரடியாக பயங்கர பயங்கரமான முடிவெல்லாம் பயங்கரமாக எடுக்க போகிறாங்க. நேரடியாக ஜட்ஜுக்கிட்டே போய் இந்த ஆதாரத்தை காட்டி எப்படியாச்சும் வெளில விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே போய் ஜட்ஜை பார்க்கறதுலாம் ஈஸியாக, அதெல்லாம் நடக்காத காரியம். இருந்தாலும் அவங்க ட்ரை பண்ணுறாங்க. நம்ம விஜய்க்காக கண்டிப்பாக இந்த இதில் அவங்க சக்ஸஸ் பண்ண தான் போகிறாங்க. விஜய் வெளில கூட்டு வரதான் போகிறாங்க. அப்படி ஒரு நாள் வந்ததுக்கப்புறம் இந்த ராஜேஸ்வரி என்ன பாடுபட போகிறான்னு தெரியலையே. அதை பார்த்தாலே எனக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்க போது, அது என்றைக்கு நடக்க போகுதுன்னு தான் தெரியல. சரி அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து அந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.